விளையாட்டுக் கருவிகளை பயன்படுத்தி வெளிப்புற உடற்தகுதி வழக்கத்தை உருவாக்குவது மிகவும் சுலபம். முதலில் ஒரு நல்ல பந்து அல்லது டேபிள் டென்னிஸ் பேட் வாங்குங்கள். இவை உங்கள் உடலை இயக்குவதற்கான சிறந்த கருவிகள். தினமும் முப்பது நிமிடங்கள் விளையாடுங்கள். இதனால் உங்கள் இதய ஆரோக்கியம் மேம்படும். அடுத்ததாக ஒரு ஜம்ப் ரோப் பயன்படுத்துங்கள். இது உங்கள் கால் மற்றும் இதயத்தை வலுப்படுத்தும். பத்து நிமிடங்கள் ஜம்ப் செய்தால் நீங்கள் ஒரு நல்ல உடற்பயிற்சியை அனுபவிக்கிறீர்கள். மூன்றாவது, ஒரு எளிய யோகா மேடையை பயன்படுத்தி சில உடற்பயிற்சிகளை செய்யுங்கள். இது உங்கள் உடலை நெகிழ்வாகவும் மனதை அமைதியாகவும் வைத்திருக்க உதவும். இந்த விளையாட்டுக் கருவிகளை பயன்படுத்தி உங்கள் உடற்தகுதியில் மாற்றங்களை காணலாம். உடற்பயிற்சியில் மகிழ்ச்சி அடையுங்கள்.